மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் Impulse. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல மார்ச் ஒன் அண்ட் டூவோட daily current affairs videos பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி டெய்லி ஒரு திருக்குறள் பார்ப்போம் இல்லைங்களா? இன்னைக்கான திருக்குறள்: அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொருள்: தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, National Waterways Regulations boost infra infrastructure. அதாவது இப்போ நம்ம இந்தியாவில் வந்துட்டு வாட்டர்வேஸ் நேஷனல் வாட்டர்வேஸை வந்துட்டு ரெகுலேட் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு சில ரெகுலேஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டு பூஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு இதோட மெயின் எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இந்த வாட்டர்வேஸ் ரிலேட்டடாக பார்க்குறப்ப ரெண்டு டேர்ம்ஸ் பார்ப்போம். ஒன்று வந்துட்டு ஜெட்டிஸ் அண்ட் இன்னொன்று வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா டெர்மினல்ஸ். ஓகேங்களா? இது என்னன்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சாதான் இந்த இந்த ரெகுலேஷன்ஸ் வந்துட்டு எதுக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஜெட்டிஸ் அப்படின்னா என்னன்னா, இந்த இதுதான் வந்துட்டு ஜெட்டிஸ். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டரோட லெவல் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய கூட்ஸோட ஷிப்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்து நிற்க முடியாது. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜ் மாதிரி போட்டிருப்பாங்க. இது வந்துட்டு ஷாலோவான வாட்டர்ல இருந்து கொஞ்சம் ஆழமான வாட்டர் இருக்கிற வரைக்கும் வந்துட்டு இந்த பிரிட்ஜ் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ ஷிப்ஸ் நிற்கிறப்ப உங்களுக்கு கூட்ஸை வந்துட்டு இறக்குமதி பண்றதுக்கும் ஏக்கு ஏத்துறதுக்கும் வந்துட்டு ஈஸியா இருக்கும். ஸோ அதுக்காக வந்து போடுற இந்த பாலத்தோட பேரு தான் வந்துட்டு ஜெட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டெர்மினல்ஸ் அப்படின்னா என்னன்னா, இதே மாதிரி பாலம் வந்துட்டு இந்த சைட்ல இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு சில ரிவர்ஸ்ல இல்லைன்னா ஒரு சில ஓஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடமுமே வந்துட்டு ஆழம் அதிகமாக தான் இருக்கும் இல்லைங்களா? ஆழம் அதிகமாக இருக்கிற இடத்துல கார்னர்ல மட்டும் இந்த மாதிரி பாலம் மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, கூட்ஸை வந்துட்டு இறக்கு இறக்குமதி பண்றதுக்கும் ஏத்துறதுக்கும் வந்துட்டு ஹெல்ப் பண்றதுக்கு இந்த டெர்மினல்ஸ் அப்படிங்கிற வந்துட்டு ஒரு பாலம் மாதிரி போடுறது தான் இந்த ஜெட்டிஸ் அண்ட் டெர்மினல்ஸ். டெர்மினல்ஸோட தமிழ் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முனையங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முனையங்கள் அப்படிங்கிறது தான் இந்த டெர்மினல்ஸ். ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும், இந்தியாவில் வந்துட்டு இந்த இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ரெகுலேஷனை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. சரி, இதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு இப்படி நிறையா நம்ம ஜெட்டிஸ் அண்ட் டெர்மினல்ஸை வந்துட்டு ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறப்ப ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு அதிகமாக வரும். ஓகேங்களா? ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்துட்டு நம்மளோட வாட்டர்வேஸ்க்கு வந்துட்டு அதிகமாக வரும். அண்ட் ஆல்சோ இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் வந்துட்டு டெவலப் ஆகும். லாஜிஸ்டிக்ஸில் இருக்கிற அதோட எஃபிஷியன்சி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். லாஜிஸ்டிக்கோட எஃபிஷியன்சி என்னன்னு சொல்லுவாங்கன்னா தமிழில் தளவாட திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு அதிகமாகும். ஸோ இது ரெண்டும் அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இந்தியன் எக்கானமியும் வந்துட்டு க்ரோத் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் யாரு பண்றாங்க, எந்த ஒரு அமைப்பு வந்துட்டு இந்த இதுல எல்லாம் வந்துட்டு நம்ம இந்தியால கான்சென்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட நேம் என்னன்னா ஐடபிள்யூஏஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Inland Waterways Authority of India அப்படின்னு சொல்லுவாங்க. Inland Waterways Authority of India. ஓகேங்களா? இதோட தமிழ் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய உள்நாட்டு நீர்வழிகள் ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ரைவேட்டான ஒரு கம்பெனி இருக்காங்க, ஒரு என்டிட்டி இருக்காங்க அப்படின்னு வைங்க. என்டிட்டி அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு நிறுவனம் கொடுத்தாதான் வந்துட்டு இவங்கனால இந்த டெர்மினல்ஸை வந்துட்டு போட முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு இந்த நேஷனல் வாட்டர்வேஸ் ரெகுலேஷன் அந்த இது கொண்டு வந்த இப்போ கொண்டு வந்திருக்கிற ரெகுலேஷன்ஸ். நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா World Civic Defence Day. So இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐசிடிஓ. ஐசிடிஓவோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் சிவில் டிஃபென்ஸ் ஆர்கனைசேஷன். ஓகேங்களா? இதான் வந்துட்டு இந்த ஐசிடிஓ. இவங்க வந்துட்டு இந்த ஐசிடிஓவோட ஜென்ரல் அசம்பிளி நைன்டீன் நைன்டில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த வேர்ல்டு டிஃபென்ஸ் டே அப்படிங்கிறத, வேர்ல்டு சிவில் டிஃபென்ஸ் டே அப்படிங்கறத ஒன்று கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க இந்த நைன்டீன் நைன்டில தான் வந்துட்டு டிசைட் பண்றாங்க. ஓகேங்களா? இது எதுக்காக கொண்டு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவில் டிஃபென்ஸையும் அண்ட் அதுக்கு அந்த டிஃபென்ஸ் பண்றப்ப ஒரு சில பீப்புள் வந்துட்டு அவங்களோட உயிர் வந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதை வந்துட்டு நினைவூட்டுறதுக்காகவும் இந்த வேர்ல்டு சிவில் டிஃபென்ஸ் டே வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்த்தோட இந்த இயரோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா civil defence civil defence guarantee of security for the population. ஓகேங்களா? Civil defence guarantee of security for the population அப்படிங்கிறது தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட தீம். ஓகேங்களா? ஸோ இது இது வந்துட்டு இப்போ ஐசிடிஓன்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த ஐசிடிஓ வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் International Association of Geneva Zones அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்டர்நேஷ்னல் அசோசியேஷன் ஆஃப் ஜெனிவா ஜோன்ஸை தான் வந்துட்டு ஐசிடிஓவா வந்துட்டு மாத்திருக்காங்க. இந்த ஐசிடிஓ தான் வந்துட்டு நைன்டீன் நைன்டில வேர்ல்டு சிவில் டிஃபென்ஸ் டே வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் பார்க்கலாம்.
இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஹைப்பர்லூப் டெஸ்ட் ட்ராக் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? Hyperloop test track. So இது யார் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐஐடி மெட்ராஸ். ஐஐடி மெட்ராஸ் வந்துட்டு நம்மளோட மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் இருக்கு இல்லைங்களா, ரயில்வே மினிஸ்ட்ரி, அவங்க ட்ராக் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக டெவலப் பண்ணியிருக்கிற டெஸ்ட்டுக்காக டெவலப் பண்ணியிருக்கிற லென்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி டூ மீட்டர் லாங்குக்கு வந்துட்டு இந்த ட்ராக் வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? Four twenty two metre long. இதோட ஸ்பீடு இப்போ டெஸ்ட் பண்ணுறதுக்காக எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா three fifty kilometres half an ஹவரில் போகிற மாதிரி. ஓகேங்களா? ஆஃப் அன் ஹவரில் தேர்ட்டி மினிட்ஸில் த்ரீ ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு போகிற மாதிரி ஸ்பீடில் வந்துட்டு இந்த டெஸ்ட் ட்ராக் வந்துட்டு பில்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஐஐடி மெட்ராஸ் அண்ட் நம்மளோட ரயில்வேஸ் மினிஸ்ட்ரி. ஓகேங்களா? இந்த ஹைப்பர்லூப்பை வந்துட்டு ஹைப்பர்லூப் டெஸ்ட் ட்ராக்கை வந்துட்டு இந்தியாவில் ஃபிஃப்த் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மள்கிட்ட வந்துட்டு ஆல்ரெடி என்னென்ன இருக்கும், ரோடு இருக்குது, ரயில்வேஸ் இருக்குது, ஏர் இருக்குது, அப்புறம் வந்துட்டு வாட்டர்வேஸ் இருக்குது இல்லைங்களா? அது இல்லாமல் இந்த ஃபிஃப்த் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் தான் வந்துட்டு இந்த ஹைப்பர்லூப். ஓகேங்களா? ஸோ இந்த ஹைப்பர்லூப் வந்துட்டு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிற, இப்போ ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னா அது வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக கடக்கிறதுக்காக இந்த ஹைப்பர்லூப் டெக்னாலஜி வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? லாங் டிஸ்டன்ஸ் வந்துட்டு கம்மி டைம்ல வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த ஹைப்பர்லூப் டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்க. இது எப்படி எந்த கண்டிஷன்ஸ்ல வந்துட்டு ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேக்கம் டனல். ஓகேங்களா? Vacuum tubes or vacuum tunnels. இந்த டனல் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த டியூப்குள்ள வந்துட்டு ரொம்ப காத்தெல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டு வேக்கம் மோட்ல இருக்கும். அது வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவாய்ட்ஸ் ஃப்ரிக்ஷன். ஓகேங்களா? அவாய்ட்ஸ் ஃப்ரிக்ஷன். ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா, அந்த ஃப்ரிக்ஷன்ஸை வந்துட்டு அவாய்ட் பண்ணுது. ஏன்னா இவ்வளோ ஸ்பீடாக போகுது அப்படின்னா ஆப்வியஸாக அந்த ஃப்ரிக்ஷனில் வந்துட்டு ஃபயர் வந்துட்டு ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ இப்போ வேக்கமாக இருக்கிறப்ப அந்த ஃப்ரிக்ஷன் இருக்காது. ஸோ எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் ப்ராப்ளம் இருக்காது. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு இப்போ கொண்டு வந்திருக்க test model hyperloop test track. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னா I N S Guldar under water museum. ஓகேங்களா? இந்தியன் நேவியில வந்துட்டு நம்மளோட இந்தியன் நேவியில ஐஎன்எஸ் குல்தார் அப்படிங்கிற ஒரு ஷிப். ஓகேங்களா? ஷிப் டேங்க், இதுதான் அந்த ஷிப் டேங்க். ஸோ இது வந்துட்டு யாருக்கு கொடுத்துட்டாங்க நம்மளோட இந்தியன் நேவின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுக்கு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? மகாராஷ்டிராவோட டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுக்கு வந்துட்டு இந்த ஷிப் டேங்கை வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இந்த ஷிப்பை பத்தி பார்க்குறோம். இது எதுக்காக அப்படி அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷிப்பை வந்துட்டு ஃபர்ஸ்ட் அண்டர் வாட்டர் மியூசியமா வந்துட்டு அவங்க கன்வெர்ட் பண்ண போறாங்க. ஓகேங்களா? இந்த ஷிப் டேங்கை ஃபர்ஸ்ட் அண்டர் வாட்டர் மியூசியமா கன்வெர்ட் பண்ண போறாங்க. அந்த மியூசியம்ல வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் ரீஃப்ஸும் கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் ரீஃப்ஸ் அப்படின்னா வந்துட்டு அந்த செயற்கை பாறைகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் கொண்டு வர போறாங்க. ஸோ அண்டர் வாட்டர்ல மியூசியம் மாதிரி டிஸ்கம் டிஸ்கமிஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் எங்க இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கம் டிஸ்கமிஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் எங்க இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்தமான் அண்ட் நிக்கோபார் கமாண்ட்ல இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஈஸ்டர்ன் நேவல் கமாண்ட்ல இருந்தது. அதுக்கப்புறம் அந்தமான் அண்ட் நிக்கோபார் நேவல் கமாண்ட்ல இருந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு அதை மகாராஷ்டிரா டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுக்கு இந்த ஷிப்பை கொடுத்துட்டாங்க. இதான் இந்த நியூஸ். நம்மளோட லாஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Soliga tribe. Soliga ட்ரைபை வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நம்மளோட பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு ப்ரைஸ் பண்ணியிருக்காரு, அதாவது பாராட்டியிருக்காரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைகர் பாப்புலேஷனை வந்துட்டு இவங்க இன்க்ரீஸ் பண்ணி விட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஎம் வந்துட்டு சோலிகா ட்ரைப்ஸை வந்துட்டு பாராட்டியிருக்காங்க. இது எந்த எந்த இடத்துல இவங்க வாழ்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஆர்டி ஹில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிலிகிரி ரங்கனா ஹில். ஓகேங்களா? பிலிகிரி ரங்கனா ஹில் அது வந்துட்டு ஒரு டைகர் ரிசர்வ். ஓகேங்களா? அந்த டைகர் ரிசர்வ்ல தான் வந்துட்டு இவங்க பிஆர்டி, இது பிஆர்டி டைகர் ரிசர்வ்ல தான் வந்துட்டு இவங்க இருப்பாங்க மோஸ்ட்லி. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கர்நாடகால இருக்கு. ஓகேங்களா? இவங்க இந்த Soliga tribe தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு டைகர் ரிசர்வ்ல அவங்களுக்குன்னு அந்த லேண்ட் ரைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த ட்ரைபல் பீப்புளுக்கு வந்துட்டு ஃபாரஸ்ட்ல லேண்ட் ரைட்ஸ்லாம் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைகர் ரிசர்வ்ல வந்துட்டு லேண்ட் ரைட்ஸ் வாங்கின வந்து வாங்கினவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த Soliga tribes தான். ஓகேங்களா? Soliga tribes. ஓகேங்களா? இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு டைகர் ரிசர்வ்ல லேண்ட் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. இவங்க வா வாங்குறப்ப வந்துட்டு எயிட் டு டென் டைகர்ஸ் தான் வந்துட்டு அந்த இடத்துல இருந்திருக்கு. எப்போ வாங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவன்ல around eight to ten tigers தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்துட்டு அரௌண்ட் ஃபிஃப்டி டைகர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்மளோட கமிஷன்ஸ் வந்துட்டு போய் இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, மெஷர் பண்ணுவாங்களா எவ்வளோ டைகர்ஸ் இருக்கு அப்படின்ட்டுலாம். ஸோ அந்த மாதிரி கணக்கெடுக்கிறப்ப வந்துட்டு எயிட் டு டென் டைகர்ஸ்லேருந்து ஃபிஃப்டி டைகர்ஸ்க்கு வரைக்கும் இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு நம்மளோட பிரைம் மினிஸ்டர் இப்போ Soliga tribes வந்துட்டு பாராட்டியிருக்காங்க. நேஷனல் வாட்டர்வேஸ்ல வந்துட்டு ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது அதுல வந்து ரெண்டு டேர்ம் பார்த்தோம் இல்லைங்களா. ஒன்று வந்துட்டு ஜெட்டிஸ்னு ஒன்று பார்த்தோம், இன்னொன்று வந்துட்டு டெர்மினல்ஸ்னு ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா. அவங்க அந்த டெர்மினல்ஸ் அண்ட் ஜெட்டிஸை வந்துட்டு ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட், ஒரு ப்ரைவேட் கம்பெனி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன மெத்தட்ஸ் இருக்கு. என்ஓசி வந்துட்டு அவங்க வாங்கியிருக்கணும், அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்துட்டு ஐடபிள்யூஏஐ கிட்ட இருந்து வாங்கியிருக்கணும்னு சொன்னோம். இதெல்லாம் போடுறதுனால நம்மளோட ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்துட்டு இந்தியாவில் அதிகமாக வரும்னு பார்த்தோம். அண்ட் ஓவராலாக வந்துட்டு எக்கானமி வந்துட்டு ரைஸ் ஆகுங்கிறதும் பார்த்தோம் இந்த நியூஸ்ல. நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்னா World Civil Defence Day. World Civil Defence டேவை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இது பண்ணது வந்துட்டு ஐசிடிஓ தான் வந்துட்டு நைன்டீன் நைன்ட்டியில் செலிப்ரேட் பண்ண இது பண்ணாங்க, ஒரு இதாக கொண்டு வரலாம் அப்படின்னு முயற்சி எடுத்து பண்ணுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் அசோசியேஷன் ஆஃப் ஜெனிவா ஜோன்ஸை தான் வந்துட்டு இப்போ ஐசிடிஓன்னு சொல்கிறோங்கிறதையும் இந்த சிவில் டிஃபென்ஸ் டே இதில் பார்த்தோம். நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா first India's hyperloop test track வந்துட்டு ஐஐடி மெட்ராஸும் நம்மளோட மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸும் சேர்ந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்துட்டு ஃபிஃப்த் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு வேக்கம் டியூப்ஸ்ல வந்துட்டு இந்த ட்ரெயின் வந்துட்டு பாஸ் ஆகும் அப்படிங்கிறதும் நம்ம இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இந்த நியூஸ்லாம் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம், INS Guldar underwater museum அந்த ஷிப் வந்துட்டு இப்போ மகாராஷ்டிரா டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுக்கு வந்துட்டு கொடுத்துட்டாங்கிறதையும் பார்த்தோம். அண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அண்டர் கிரவுண்ட் மியூசியம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அண்டர் கிரவுண்ட் மியூசியம் வந்துட்டு கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம் இல்லைங்களா. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா Soliga tribe வந்துட்டு எயிட் டு டென் டைகர்ஸ் இருந்த இடத்துல இப்போ ஃபிஃப்டி டைகர்ஸ் வரைக்கும் டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃபாரஸ்ட் லேண்ட் ரைட்ஸ் வாங்கினவங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா டைகர் ரிசர்வ் பிளேஸ்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் லேண்ட் ரைட் வாங்கினவங்க இவங்க தான் டூ தௌசண்ட் டுவெல்ல சரி டூ தௌசண்ட் லெவனில் ஓகேங்களா. இன்னைக்கு தான் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே முடிஞ்சது. Thank you for வாட்சிங்.